என் அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கமுங்க. இங்கே கோமதி வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, தான் பொண்ணு இவ்வளோ இவ்வளோ தெளிவான முடிவு எடுத்துட்டாளே அப்படின்ட்டு. ஏன்னா சதீஷ் அம்மாவை முகத்தில் அடித்த மாதிரி எவ்வளோ கேவலப்படுத்திட்டு போனீங்க அத்தை, எப்படி இப்படி பொண்ணு கேட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டி விட்றாங்க. அதாவது நாகரிகமாக திட்டுறாங்க. ம் பார்த்துக்கலாம்டா, உன் பொண்ணு பாவம்னு வந்தால் ரொம்ப பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பார்த்தா குமார் ரொம்ப திருந்திடுறாங்க, ரொம்ப ரொம்ப நல்லவனாக திருந்திடுறான். இங்கே சித்தப்பன் பா அவங்க அப்பன் மட்டும் ரொம்ப தான் ஓவராக பண்ணுறான். என்னது இவன் மட்டும்தான் நம்ம பக்கம் இருந்தா அவனும் அவங்க பக்கம் போயிட்டானே அப்படின்னு ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. அடுத்து அரசி பார்க்குறாங்க. அரசியை பார்த்து வீடே கொண்டாடுதுங்க. ரொம்ப thanks அரசி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ரொம்ப கட்டி பிடிக்குது. அப்பத்தாலேருந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குமார் அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுறாங்க, நம்ம அரசியையும் அந்த சதீஷையும் எப்படியா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பார்க்குறாங்க, இந்த பிள்ளை அரசி கோயிலுக்கு போகுதா, கோயிலுக்கு போயில பின்னாடியே போகிறாங்க. அரசி அரசி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே போகிறாரு. திரும்பி பார்க்குறாங்க, இங்கே பாரு உனக்கு என்ன வேணும்? இல்லை அரசி, அது வந்து நீ தான் நேற்றே நன்றி சொல்லிட்ட, அப்புறம் என்ன மறுபடியும் மறுபடியும் பின்னாடியே வர்ற, இது எனக்கு பிடிக்கல, மரியாதையாக போயிரு அப்படிங்கிறாங்க. இல்லை அரசி என்னை மன்னிச்சிரு அரசி அப்படிங்கிறாங்க. ஐயோ அதான் நான் மன்னிச்சிட்டேன்ல போயேன். இல்லை அரசி, நீ என் குடும்பத்துக்காக தான் நீ வந்து வாபஸ் வாங்கின, எனக்காக உனக்காக வாபஸ் வாங்குறதுக்கு நீ அப்படி என்ன நல்லது பண்ணிட்ட, அதுதான் தப்பு தான் தப்பு தான், நீ எனக்கு ஏதாவது நல்லது பண்ணுறதா இருந்தால் இந்த இடத்த விட்டு போ அப்படிங்கிறாங்க. என்ன நல்லது பண்ணதுன்னே சொல்கிறாளே, இவளுக்கு ஏதாவது நல்லது பண்ணணுமே அப்படின்னுட்டு, இங்கே பாரு நீ எப்படியாவது சதீஷை கல்யாணம் பண்ணிக்கோ, இங்கே பாருங்க மறுபடியும் மறுபடியும் வந்து என்னை கலாட்டா பண்ணாதீங்க, எனக்கு கல்யாணம் வேணாம் ஒன்று வேணாம், நான் எப்படியோ போகிறேன், ஐயோ அதுதான் எனக்கு மனசை அறுக்குது, நீ நல்லா இருக்க வேண்டிய பொண்ணு, உன்னை நான் தானே உன் பேரை கெடுத்துட்டேன், அதனால தானே கல்யாணமே வேணான்னு சொல்கிறேன், அதனால தான் அரசி சொல்கிறேன், ப்ளீஸ் அரசி, அப்பா சாமி நான் என்ன வேணாலும் பண்ணிக்கிறேன் போறியா அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாரு குமார், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணிட்டு இருக்கையில கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்களா, பார்க்குறாரு. கண்டிப்பாக அது வந்து சதீஷை நம்ம வர வைக்கணும்னு சொல்லிட்டு சதீஷுக்கு கால் பண்ணுறாங்க. இவங்க எப்போவோ சதீஷ் நம்பர்லாம் வாங்கி தானே வச்சிருக்காரு. சதீஷுக்கு ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி கோயிலுக்கு வாங்க, அரசி இங்கே வந்திருக்கா அப்படிங்கிறாங்களா. அவருக்கு சந்தோஷம் தாங்கலை, அடிச்சுக்க பிடிச்சிக்க நான் இங்கே தான் வந்திருக்கேன், நம்ம ஊரில் தான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த பத்தே நிமிஷத்தில் வந்துடுறாருங்க. அரசியை பார்க்குறாரு. அரசி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட பார்க்குறாங்களா, சதீஷா என்ன அப்படின்ட்டு, எதுக்கு எதுக்கு இப்போ இங்கே வந்தீங்க அப்படின்னு அரசி கேட்க, என்ன அரசி இப்படி வந்து இப்போ கேட்குற, ஏன் நான் உங்கள் அம்மா கிட்ட சொன்னதை சொல்லலையா, எங்கள் அம்மா கிட்ட நீ என்ன சொன்ன, நான் தான் உங்கள் கல்யாணமும் வேணாம் உங்கள் சங்காத்தம் வேணான்னு சொல்லிட்டேனே, இங்கே பாரு அரசி, நீ அவங்க கிட்ட சொல்லலாம், அவங்க உன்கிட்ட என்ன வேணாலும் சொல்லலாம், என் மனசில் நீ தானே இருக்கிற, நான் உன்னை தானே கட்டிக்குவேன் அப்படிங்கிறாங்க. எப்படிங்க என் பேரில் இப்போ எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுனால கட்டிக்கிறேன்னு சொல்கிறீங்க? ஐயோ அம்மா தாயே, நான் உன்னை அன்னையிலேருந்து நான் கட்டிக்கிறேன்னு தான் சொல்கிறேன், எங்கள் அம்மா வேணா இப்போ மாறி இருக்கலாம், நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கேன், நீ தான் என்னை கண்டுக்க மாட்டேன்ட்ட அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, தயவு செஞ்சு மறுபடியும் நான் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் உங்கள் அம்மாவும் சரி நீங்களும் சரி எனக்கு கல்யாணங்கிற பேச்சை விட்டுருங்க, எனக்கு இந்த கல்யாணம் காதல் கன்றாவி எதுலையுமே விடுத்து போச்சு, எனக்கு வெறுத்து போச்சு, எனக்கு வேணாம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. ஏன் அரசி, என்னை நீ வந்து சந்தோஷமாக தானே ஏற்றுக்க வந்த, அப்புறம் ஏன் அப்பா தெரியாமல் நான் ஏற்றுக்க வந்துட்டேன், அப்பா அம்மா சொன்னாங்களே அப்படின்ட்டு. இப்போ எனக்கு என் மனசில் எதுவுமே இல்லை, படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போய் நான் நல்லபடியாக கண்ணுக்கு கண்ணாக எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் பார்த்துக்கணும், அவ்வளோதான். முடிஞ்சால் ஒரு அட ஒரு ஆதரவற்ற பிள்ளைங்களை எடுத்து நான் வளர்த்துட்டு போகிறேன், தயவு செஞ்சு நீங்கள் போயிருங்க, நான் சாமி கும்பிட வந்திருக்கேன், என்னை விடுங்க அப்படின்ட்டு போகிறாங்க. அரசி அரசி அரசின்னு பின்னாடியே போகிறாரு. ப்ளீஸ் அரசி அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு போங்க, நான் இங்கே வந்திருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. அது வந்து என்ன வந்துன்னா வந்து யார் சொன்னா அப்படிங்கல, வாங்க வெளியில அப்படின்னு சொல்லி கூட்டி வராங்க. அங்கே கரெக்டாக குமார் நிற்க, இவன் எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கான் அப்படிங்கல, குமார் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா அப்படி அப்படிங்கிறாங்க. அப்படியே அரசிக்கு தூக்கி வாரி போடுது. என்ன இவன் இந்த அளவுக்கு அநியாயத்துக்கு நல்லவனா மாறிட்டான் அப்படின்ட்டு கிட்டக்க வராங்க. வந்த கையோட உங்களுக்கு யார் இதெல்லாம் சொல்ல சொன்னது, உங்களை சொல்ல சொன்னுச்சா? இல்லை அரசி, என்னால் தானே உங்கள் வாழ்க்கை போச்சு, அல இல்லைன்னா அழகா உங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கும், ஜாம் ஜாமுன்னு நடந்திருக்கும், என்னால் இந்த பாவியால தானே தனக்கு தானே அடிச்சுக்கிறாரு குமார். சதீஷ் பார்க்குறாங்க. ஹலோ பிரதர் விடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை பிரதர், நீங்களும் நேரம் அரசியும் கல்யாணம் பண்ணி ஜாம் ஜாம்னு வாழ்ந்திருப்பீங்க, எல்லாத்தையும் கெடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க பிரதர் அப்படிங்கிறாங்க. ஐயோ ஒன்றும் இல்லை குமார் விடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க சதீஷ். பா அப்படியே குமாரையே அப்படி வச்ச கண்ணு வாங்காம பார்க்கல. அடுத்து பார்த்தா அரசி இவரே நம்ம ரெண்டு பேரும் சேரணும்னு நினைக்கிறாரு அப்படி கீழே என் மனசை புரிஞ்சுக்க அப்படிங்கல. அம்மா சாமிங்களா ஆளை விடுங்க, நீங்கள் நினச்சானே நீங்கள் நினச்சானே யார் நினச்சாலும் சரி, எனக்கு கல்யாணம் வேணாம் ஒன்று வேணாம், ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு திரும்பி வர்றாங்க. கரெக்டாக பாண்டியனும் கோமதியும் கோயிலுக்கு தாங்க வந்திருக்காங்க. நல்லபடியாக பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு பார்க்கறதுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. அப்பா அப்படிங்கல, ஏன்டா நீ அழுகிற, இனிமே நீ ஒரு தப்பும் பண்ண மாட்டடா, நீ எப்பவுமே தப்பு பண்ண மாட்ட, ஏதோ நம்ம வீட்டில் இந்த சுகன்யா பண்ண வேலையும் அம்மாச்சி அப்பத்தா எல்லாம் ஒன்று சேருவாங்க அம்மாவும் அப்படின்னு நீ நினச்சிட்ட, மற்றபடி உன் மேலே எந்த தப்பும் இல்லைடா, நீ வா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளைகிட்ட வராங்க. சதீஷை பார்க்குறாரு. இங்கே பாருங்கப்பா, உங்கள் அம்மாவுக்கு நமக்கு ஏற்கனவே ஆகாதுன்னு போயிடுச்சு, அவங்க எப்போ பணத்தை வாங்கிட்டு போனாங்களோ அப்போவே நம்மளோட பந்தம் முடிஞ்சிருச்சுப்பா, தயவு செஞ்சு என் என் பொண்ணை மறந்துரு அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா, என் மனசுக்குள்ள அரசி தான் பொண்டாட்டின்னு. ஆ வேணாப்பா, பொண்டாட்டின்னு நினச்சிக்கிறதும் சரி, வாழ்ந்துட்டேன்னு சொன்னாலும் சரி, வேணாப்பா, முறைப்படி கல்யாணம்னு பண்ணி தாலி கட்டி வாழ்றவங்களே பொண்டாட்டியை அம்போன்னு விட்டுட்டு போறாங்க, அப்படி இருக்கையில வேணாம், நீ தயவு செஞ்சு கிளம்புப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் குமார் பக்கம் திரும்புறாங்க. மாமா அப்படிங்கிறாரு. இங்கே பாருப்பா, உன் மேலே எனக்கு ஃபுல் கோவம் இருந்துச்சு தான், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அந்த கோவத்தை மறுபடியும் மேலே ஏற்றிக்காத, தயவு செஞ்சு நீ எங்களுக்கு நல்லது பண்ண, நீ திருந்திட்ட தான் நான் நம்புறேன், ஒத்துக்கிறேன், நல்லது செய்யணும்னு நினச்சினா நீ நல்லபடியாக உங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்ல பிள்ளையா நடந்துக்கோ, நீ பாட்டுக்கு நீ என் பிள்ளைங்க மூணு இருக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி நீ இருப்பா, என் பிள்ளைகிட்ட மறுபடியும் தொந்தரவு பண்ணாதப்பா, என் வீட்டில் அப்போவே சொன்னாங்க மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணுவான்ட்டு, நானும் என் பொண்டாட்டி தான் இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டான்னு சொல்லி வச்சிருக்கோம், ஆமாப்பா அப்படின்னு குமார் குமாரை பார்த்துட்டு கோமதியும் சொல்கிறாங்க. ஐயோ நான் பிரச்சனையெல்லாம் பண்ணல அத்தை, எனக்கு புரியுதுப்பா, என் பொண்ணுக்கு எப்படி நல்லா இருக்கணும்னு எங்களுக்கு தெரியாதா என்ன? உங்களுக்கு தெரியும் அத்தை, ஆனாலும் என்னால் வாழ்க்கை அவளோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுருச்சேன்ட்டு எனக்கு தானே குற்ற உணர்வு இருக்குது, அந்த குற்ற உணர்வு போகணும்னா உங்கள் பொண்ணு நல்லா வாழ்ந்தா தானே அத்தை, ப்ளீஸ் அத்தை சதீஷோட வாழ சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பாருப்பா குமார், நீ தயவு செஞ்சு போ, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ போ போ அப்படின்னு ஜாடையில் சொல்கிறாங்க.
என்னதான் இருந்தாலும் அந்த ரத்த பந்தங்கிறது இதுதாங்க. அண்ணன் மயன் திட்டு வாங்க கூடாதான், போயிட்டு வா போயிட்டு வான்னு அண்ணன் மயனை அப்படியே கழட்டி விடுது. அதை அரசி பார்க்குது, எவ்வளோ பாசம் வச்சிருக்கு பாரு அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். குமாருக்கும் நம்ம அரசிக்கும் கல்யாணம் நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. வேணாங்க கல்யாணங்கிறவங்க வேணான்னு க கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.